நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்க்குற தொடர்ந்து வீடியோ பார்க்குற நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேள்வி கேட்டிருக்காரு வாட்ஸ்அப் மூலிமா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் தான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க சொல்லியிருக்கோம், கால் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்படி கால் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஐம்பது ரூபாய் நீங்கள் ஜிபே ஃபோன்பே வந்து பண்ணிவிட்டு அதை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ண சொல்லி தொடர்ந்து சொல்லிகிட்டே வரோம். இப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாட்ஸ்அப் மூலிமா கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து புதுசாக கட்டும் போஸ்ட்டில் ஒயிட் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட் ஏதோ ஒன்று கொடுத்துருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மூணு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கே பண்ணலை. இப்போ வந்து நாங்கள் பெயிண்டிங் வந்து பண்ண போகிறோம், அப்பாக்ஸ் அடிக்கலாமா அல்லது அல்டிமா அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி எப்படி பெயிண்டிங் பண்ணலான்றது கேள்வியும் வந்து என்கிட்ட வச்சுருக்காரு. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல காட்டலான்னு இருக்கிறேன். இந்த மாதிரி கேள்வி நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பதில் வந்து சரியாக அமையும்னு சொல்லிட்டு நான் வந்து சூப்பராக சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பர்களே, வீட்டோட அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்பு அடிச்சுட்டு ரொம்ப நாளாக விட்டுட்டோம்னா இந்த மாதிரி பாச பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தான் விட்டுருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கு மேலே ப்ரைமர்லாம் அடிக்கலைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சில சில இடத்துல மட்டும் எங்கேயாவது பாசை பிடிச்சி போயிருக்கும். அந்த மாதிரி பாசை பிடிச்சி போயிருந்தால் நீங்கள் நார் பிரிஷை போட்டு நல்லா க்ளீனாக தேய்ச்சிட்டு பெருக்கிட்டால் போதுமானது. இல்லை இந்த மாதிரி அதிகமாக வந்து பாசை பிடிச்சி கருப்பாக இருந்துச்சுன்னா அதிகமான இடத்துல இது மாதிரி இருந்தால் நார் ப்ரஷ்ஷை போட்டு நல்லா தேய்ச்சி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம அஃபாக்ஸு அல்லது அஃபாக்ஸ் அல்டிமா இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர exterior damp sheet primer use பண்ணுறது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங் ப்ரைமர், இது இது நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஷியன் பெயிண்டில் வர டேம் ஷீட் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா three years water proofing warranty இருக்குது. சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா தரமான ப்ரைமர் இது. இந்த ப்ரைமர் வந்து பார்த்தோன்னா இருபது லிட்டருக்கு நம்ம ரெண்டு லிட்டர் தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம தேவையான இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ அல்லது கம்மியாக வச்சுக்கலாம். நீங்கள் கம்மியாக வச்சு அடிக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பெயிண்ட் வந்து நல்லா வழ வழன்னு நல்லா ஏரியா கவரேஜ் கொடுக்கும், நல்லா பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இந்த ப்ரைமர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஷியன் பெயிண்டில் அஃபாக்ஸ் அடிக்கிற மாதிரியா இருந்தால் நீங்கள் அஃபாக்ஸில் டெஸ்ட் ப்ரூஃப் இருக்கும். அதுவே அஃபாக்ஸில் அட்வான்ஸ் இருக்குது. அதுவே அஃபாக்ஸ் டெஸ்ட் ப்ரூஃபில் சைன் இருக்குது. இந்த மாதிரி மூணு விதமான பெயிண்ட் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக ஒரு லிட்டருக்கு நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற அஃபாக்ஸ் அல்டிமா வேணும்னு நினச்சின்னா நீங்கள் இந்த அஃபாக்ஸ் அல்டிமா பெயிண்ட் வந்து வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதே மாதிரி டேம் ஷீட் ப்ரைமர்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அஃபாக்ஸோ அல்லது அஃபாக்ஸ் அல்டிமாவோ அடிக்கிற மாதிரியா இருந்தால் அவங்க சொல்கிற அந்த நானூறு எம்எல் தண்ணியெலாம் மிக்ஸ் பண்ண அவசியம் கிடையாது. கம்மியாக வச்சு அடிக்கலாம். ஏன்னா கம்மியாக வச்சு அடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஏரியா கவரேஜ் வரும், ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஃபாக்ஸோ அல்லது அஃபாக்ஸ் அல்டிமாவோ வந்து உங்களுக்கு தேவையில்லை, டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குற அஃபாக்ஸ் அல்டிமா ப்ராடக்ட் இந்த பெயிண்ட் அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு எந்தெந்த ப்ரைமர் அடிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறேன்.
ஏஷியன் பெயிண்டில் True Care exterior wall primer, இந்த ப்ரைமர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ரைமரில் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஒரு லிட்டருக்கு அரை லிட்டரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேஸ் கோட் வந்து யூஸ் பண்ணணும். அப்பாக்ஸ் அல்டிமா ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ten years water proof warranty இருக்குது. இந்த பேஸ் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ கேர் வால் ப்ரைமர் ஒரு கோட்டிங்கும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த அப்பாக்ஸ் அல்டிமா ப்ராடக்ட் பேஸ் கோட்டுன்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணணும். இந்த பேஸ் கோட் ப்ரைமரில் நம்ம ஒரு லிட்டருக்கு அதிகபட்சமாக முந்நூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ப்ரைமர் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாப் கோடாக வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர்ற அப்பாக்ஸ் அல்டிமா ப்ராடக்ட் லேமினேஷன் என்ற டென் இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்குற இந்த பெயிண்ட் வந்து நம்ம அடிக்கலாம். இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லிட்டருக்கு அதிகபட்சமாக நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நண்பர்களே, அப்பாக்ஸா, அப்பாக்ஸ் அல்டிமாவா அல்லது அல்டிமா ப்ராடக்ட் லேமினேஷனா நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு பணத்துக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பட்ஜெட் செலவு பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாரண்ட்டி இரு உள்ள பெயிண்ட் தான் சொல்லியிருக்கேன் எல்லாமே. உங்களை நீங்கள் கேட்டது கேள்விக்கான முழுமையான தகவலை சொல்லியிருக்கேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். Thank you for வாட்சிங்.